Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான டிஃப்ரெண்டான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லைக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாத்தீங்கன்னா அந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் வந்து புடலங்காயை தான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த புடலங்காயை பாதியை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் லென்த்தா இருக்கிறதுனால. பாருங்க, இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த கார்னரும் கட் பண்ணி விட்டுக்கலாம். இது போல கட் பண்ணி எடுத்துக்கிட்ட பிறகு பாருங்க, பாதியை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்ப இந்த உள்ள இருக்கிற விதையை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த உள்ள இருக்கிற விதையை கூட நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. சட்னியா நம்ம செய்து சாப்பிட்டோம்னா ஒரு ஹெல்த்தியான சட்னி நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்க சொல்லுங்க, நான் அந்த ரெசிபிஸ் கூட நான் அப்லோட் பண்றேன். பாருங்க, இது போல நான் உள்ள இருக்கிற விதையெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டேங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற விதையும் வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்க, ஃபுல்லாவே நான் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்ப இந்த விதையை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்ப பாருங்க, கொஞ்சம் கூட விதைகள் இல்லாம நான் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்ப இந்த மேல் தோலை வந்து நீங்க எடுக்கிறது இருந்தா எடுத்துக்குங்க, அப்படி இல்லைன்னா டைரக்டா கூட நீங்க செய்துக்கலாம். ஆனா வந்து நான் லைட்டா வந்து சீவி எடுத்துக்கிறேன். அதிகமா வந்து தோல் வந்து எடுத்துடாதீங்க, சும்மா லைட்டா மட்டும் எடுத்து விட்டுருங்க. இந்த தோல் பகுதியும் உள்ள இருக்கிற இந்த விதை பகுதியும் சேர்த்து நீங்க சட்னியா வந்து செய்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான சட்னி வந்து நமக்கு கிடைக்குங்க. சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் தோசைக்கும் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். பாருங்க, இது போல நான் லைட்டா வந்து சீவி எடுத்துக்கிறேன். பாருங்க, இது போல நான் எடுத்துக்கிட்டேன். இப்ப இந்த தோல் பகுதி நமக்கு வேண்டாம். பாருங்க, இது போல ஒரு சீவல் ஒண்ணு நம்ம வச்சுக்கலாங்க. இப்ப இதுல நம்ம துருவி எடுத்துக்கலாம். இது போல கேரட் சீவது இருக்குங்க இல்லைங்களா, அதுல வந்து இது போல சீவி எடுத்துக்குங்க.
கொஞ்சம் வந்து இப்படி தூக்கி பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டு இது போல நீங்க சீவி எடுத்தீங்கன்னா டக்குன்னு வந்து நம்ம சீவி எடுத்துடலாங்க. ஒரே மாதிரி செய்யாம இது போல டிஃப்ரெண்டா நீங்க பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல இன்னொரு பீஸும் நம்ம செய்துட்டு பார்க்கலாம். பாருங்க, எல்லா புடலங்காயும் இது போல நான் சீவலால துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நான் பொடியை வந்து நறுக்கி வச்சிருக்கேன். வாசனைக்காக கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். 4 பச்சை மிளகாய் இது போல பாதி பாதியா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்ப இது கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது துருவலா நம்ம மிக்சி ஜார்ல போட்டு ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துட்டு வந்துடலாம். தேங்காய் நம்ம துருவனத்தோட இந்த 2 வரமிளகாவும் சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இது சேர்த்து நான் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ இந்த புடலங்காய் கூட்டு செய்யறதுக்காக ஒரு மண் கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க கடுகும் சீரகம் நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இது சீக்கிரமா வதங்கறதுக்காக நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து பத்தலைன்னா நம்ம பிறகு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வதக்கும் போது இந்த மாதிரி சால்ட் சேர்த்துக்கிட்டோம்னா டக்குன்னு வந்து நல்லா வதங்கி வரும். இடையிடையே இது போல நீங்க கிளறி கொடுத்துக்குங்க. அப்பதான் எல்லா சைடும் இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வரும். பாருங்க, ஒரு 60% வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம துருவின புடலங்காய் துருவல வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டேன். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்ப ஹை ஃப்ளேம்லயே வந்து வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கின பிறகு கொஞ்சமா நம்ம கைகளால தண்ணி தெளிச்சு இது ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதிகமா வேண்டாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து தண்ணி தெளிச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்ப ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்ப வந்து மூடி வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இப்ப இது ஒரு ஓரமா நம்ம தள்ளி விட்டுடலாங்க. தள்ளி விட்டுட்டு இது கூட வந்து நம்ம முட்டையை வந்து சேர்த்துக்க போறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்க முட்டையை வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து 2 முட்டையை வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, 2 முட்டையை நான் சேர்த்துக்கிட்டேன். இப்ப இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் வந்து பெப்பர் தூள் வந்து மிளகும் சீரகம் சேர்ந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்ப அதை கிளறி கொடுத்துக்கலாம். லைட்டா இது போல கிளறி கொடுத்துக்குங்க. பாருங்க, இப்ப நம்ம அப்படியே வந்து விட்டதுனால நல்லா ஒரு பெரிய பெரிய பீஸுகளை நம்ம கிடைச்சிருக்கு பாருங்க. இதை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணி விட்டுட்டு இதோட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க.
மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இது கூடவே நம்ம அரைச்ச தேங்காய் துருவலை வந்து சேர்த்துடலாம். இந்த தேங்காய் துருவலோட சேர்த்து நம்ம வரமிளகாயும் சேர்த்திருக்கோம். நம்ம பச்சை மிளகாய் சேர்த்து இருக்கிற காரம் வந்து நமக்கு கரெக்டா இருக்காதுங்க. அதனாலதான் நான் வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இதை சாதத்தோட சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். பசங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வேணாம்னு சொல்றவங்களும் வந்து இதே மாதிரி செய்து கொடுன்னு கேட்பாங்க. அவ்வளோ அந்த அருமையில வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பெரிய பெரிய பீஸுகளா இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபைனலா நம்ம கொத்தமல்லி இலையை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த புடலங்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. டிஃப்ரெண்டான முறையில இது போல நீங்க செய்து பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் இப்ப சாதத்தோட சர்வ் பண்ணிக்க போறேன். ரொம்பவே சூப்பரா இருக்குங்க இதோட பிசைஞ்சு நீங்க சாப்பிடும்போது. ரொம்பவே டேஸ்டியான இந்த புடலங்காய் கூட்டு ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye.